ஸ்ரீராம ஜெயம். என்னுடைய பெயர் Ragavarshini. என்னுடைய பதிவெண் 417. நான் பேச வந்துள்ள தலைப்பு ராவணனின் வீழ்ச்சி ஆணவத்தின் தோல்வியா தர்மத்தின் வெற்றியா? சீதா தேவியின் அழகுல மயங்கிய ராவணன் வந்து சீதா தேவி இலங்கைக்கு வந்து கடத்திட்டு போனாரு. அப்போது அசோகவனத்தில் சீதா தேவியை வந்து சிறை வைத்திருந்தார். சீதாதேவியை தேடி வந்த ஹனுமன் வந்து சீதாதேவி இலங்கையில தான் இருக்கா அப்படின்னு வந்து அவருக்கு தெரிஞ்சது. உடனே வந்து ஹனுமன் வந்து இதை போய் ராமர் கிட்ட போய் சொன்னார். உடனே ராமரும் தன்னுடைய படைகளெல்லாம் திரட்டிட்டு இலங்கை நோக்கி வந்தார். அப்ப வந்து ராவணோட ஆட்கள் வந்து பார்த்துட்டு, மன்னா அந்த கடல் பக்கம் ராமனின் ஆட்கள் எல்லாம் வானகர படையோட வந்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே வந்து இப்போதைக்கு போர் தொடுக்கிற நேரம் வந்தது. உடனே ராமர் வந்து போருக்கு தேவையான அனைத்து வேலைகளும் செய்யுங்க அப்படின்னு சொன்னார். அப்போது வந்து ராவணனின் தம்பி விபீஷணன் எழுந்து, இப்போதைக்கு இந்த போர் வேண்டாம், ராமனின் வலிமை தெரியாமல் நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதாதேவியை வந்து ராமர்கிட்டயே ஒப்படைச்சிருங்க, அவருடன் நட்பு கொள்ளுங்க என்று சொல்லும்போது ராவணன் வந்து விபீஷணன் மேல சரியான கோபத்துல இருந்தார். உடனே வந்து ராவணன் சொல்றாரு, என்ன சொல்ற, போர் தொடுக்காம போருக்கு பயந்துட்டு சீதாதேவியை போய் ராமர்கிட்ட குடுன்னு சொல்ற, அப்ப நீ அரண்மனையை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்றாரு. உடனே இதை பிடிக்காம விபீஷணன் வந்து உடனே ராமர்கிட்ட வந்து போயிட்டாரு. உடனே வந்து ராவனோட போர் தொடுக்கணும்னா அந்த கடலை தாண்டி எப்படி போவோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே வந்து ஒரு பாலம் கட்டுவோம், அந்த பாலம் வழியா இலங்கையை நோக்கி போவோம் அப்படின்னு சொல்றாங்க. போர் தொடுக்கும் முரசும் அறிவிச்சிட்டாங்க. ராமர் தனது படை வீரர்களிடம் சென்று உங்களின் வீரத்தையும் வலிமையையும் காண்பிக்க என்று கட்டளையிடுறாரு. உடனே வந்து ராமனுக்கும் ராவணனுக்கும் கடுமையான போர் நடக்குது. அப்ப அங்க வந்த இந்திரஜித் வந்து வித்தைகள் காமிச்சு அம்பு வந்து எய்தினாரு. நாகஸ்திரம் என்னும் அம்பை எய்து பல நாகங்கள் வெளியில வந்து கயிற்றால் ராமனை வந்து கட்டி விடுது. உடனே வந்து ராமன் வந்து மயங்கி விடுறாரு. உடனே இந்த சந்தோஷமான செய்தியை வந்து அவங்க அப்பா கிட்ட போய் சொல்றாங்க. உடனே இதை அறிந்த ராவணன் சீதாதேவியை போர்க்களத்தை காண்பித்து அனைவரும் இறந்து விடுறாங்க. உடனே சீதாதேவி வந்து அழுகுறா. அங்கு வந்த திரிசடை வந்து அவளுக்கு வந்து ஆறுதல் கூறுறான். மயங்கி எல்லாரும் வந்து எந்திரிச்சிருவாங்க. ராமனுக்கும் ராவனுக்கும் போர் நடக்கும்போது ராவணனோட ஆயுதம் எல்லாம் கீழே விழுந்துருது. ராவணனிடம் ஆயுதம் இல்லாத நிலையில் ஆயுதம் இல்லாதவரை கொல்லக்கூடாது, போருக்கு இன்று போய் நாளை வா என்று ராமர் வந்து அவர்கிட்ட சொல்றாரு. உடனே போரில் வந்து தோல்வி அடைஞ்ச நிலையில் வந்து உடனே வந்து அவங்க தம்பி கும்பகர்ணன் வந்து ஞாபகம் வர்றான். கும்பகர்ணன் வந்து பலசாலி, அறிவு மிக்கவன், அவங்க அண்ணன் சொல்ற எல்லா கட்டளையையும் கேட்டு நடப்பவன்.
உடனே வந்து வீரர்களெல்லாம் அழைத்துட்டு போய் கும்பகர்ணனை எழுப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எவ்வளோ எழுப்பியும் கும்பகர்ணன் வந்து எழுந்துக்கவே இல்லை. உடனே வந்து அவனுக்கு பிடிச்ச எல்லா உணவுங்களையும் வைங்க, அந்த வாசனையில் வந்து அவன் எழுந்து விடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கும்பகர்ணன் எழுந்து என்னை யார் எழுப்புனது அப்படின்னு கேட்டோன்னே இது மன்னனின் கட்டளை அப்படின்னு சொல்கிறாங்க. ராமனுக்கும் ராவணனுக்கும் போர் நடக்குது, உன் உதவி தேவைப்படுது, அதனால தான் உன்னைய வந்து எழுப்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணனோட கட்டளையை கேட்டு கும்பகர்ணனும் ராமனோட சண்டை போட்டு இறந்து வரான். உடனே ராவணனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சோடனே அழுகுறான். இதை அறிந்த இந்திரஜித் வந்து அப்பா அழுகாதீங்க, நான் இருக்கேன் என்று தந்தையை வந்து தேற்றுகிறான். நான் போர்க்களத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே அனைவரும் வந்து இறந்து விடுறாங்க. அப்போ வந்து அதை அறிந்த விபீஷணன் வந்து 7 கடல் தாண்டி சஞ்சீவி மலையின் மூலிகை பட்டால் அனைவரும் உயிர் பிழைத்து விடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூலிகை செடி பட்டோடனே அனைவரும் உயிர் பிழைத்து விடுவாங்க. மீண்டும் போர்க்களத்துக்கு வந்த இந்திரஜித் வந்து ராமனிடம் வந்து போரிட்டு தோற்று இறந்து போகிறான். மகனின் இறந்த நிலையை கேட்ட ராவணன் வந்து மீண்டும் போர்க்களத்துக்கு போகிறான். ராமனுக்கும் ராவணனுக்கும் நேருக்கு நேர் போர் நடக்குது. அப்போது ராமனின் வில் வந்து ராவணனின் தலையை நோக்கி போகுது. பிரம்மாஸ்திரம் என்னும் வில்லை எடுத்து ராவணனின் மார்பில் வந்து ராமர் வந்து விடுறாரு. நிலை குலைந்த ராவணன் வந்து கீழே விழுந்து இறந்து விடுறாரு. ராவணனின் வீழ்ச்சி தர்மத்தின் வெற்றியாக மாறுகிறது. ஜெய் ஸ்ரீராம்.